என்னுடைய பாலியகால தம்பி Loyola Mani, Loyola college owner கூட லைலா பேரை போட்டுக்க மாட்டாப்ல, தம்பி போட்டுக்கோப்ல. நானும் போய் பேர்ல இருந்து சென்ட் சேவியர்ஸ் துரைமுருகன் அப்படின்னு போட்டீங்கன்னா சேவி ஸ்கூலு சென்ட் சேவி துரைமுருகன் போட்டுக்க போறேன். அது மாதிரி தம்பி சாட்டை, அது ஓட்டைனார், ஓட்டை தான். கொள்கை இல்லாத கூமுட்டை கூட்டத்தை ஓட்டை போடும் இந்த சாட்டை. தம்பி சொன்னாங்க, பாஜகவுக்கு போய் 2012 நாங்க ஓட்டு கேட்டோம்னு. பாஜகவுக்கு மட்டும் இல்ல தம்பி, தமிழ்நாட்டில் அதிமுக ஓட்டு கேட்டோம். ஏன் கேட்டோம்? என் இனத்தை கொன்றொழித்த காங்கிரஸ் கட்சியை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட எல்லாருக்கும் வாக்கு கேட்டோம். செங்கோட்டையனுக்கு ஓட்டு கேட்கல. காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்ட 63 தொகுதியில 2011 ஓட்டு கேட்டோம். அதே போல 2012 ஆண்டு கேப்டன் தமிழ்ச்செல்வன் ஒரு தமிழன், புதுக்கோட்டை மண்ணின் மைந்தன், அங்கே தாராவி தொகுதியிலே அங்கே கூடிய ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய அன்பை பெற்றவர். அந்த அடிப்படையில தான் அந்த கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு நாம் தமிழர் கட்சி மேடையில காங்கிரஸ் கட்சி அங்க நின்றதுனால காங்கிரஸ் எதிர்த்து காங்கிரஸ் கட்சியில ஒரு வட இந்தியர் நின்றார், தமிழனாக கேப்டன் தமிழ்ச்செல்வன் என்றால் நாங்கள் வாக்கு கேட்டோம். சரி, கேப்டன் தமிழ்ச்செல்வனுக்கு ஓட்டு போட்ட நாங்களே பிஜேபி பிடிஎம்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுடைய அருமை அண்ணன் தவெகவுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் 2014 16/4/2014 அன்று நாடாளுமன்ற தேர்தல் நடந்து கொண்டிருக்கும் பொழுது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடிய சூம் பண்ணுங்கய்யா, பாரத பிரதமர் மோடி எதுக்கு போய் பார்த்தாரு? 27/4/2024 தேர்தல். ஆனா 16/4/2014 அன்று நரேந்திர மோடி கிட்ட போய் எப்படி சேம் கொடநாடு, சேம் கொடநாடு, அம்மா உங்க ஆட்சிக்காக நாங்க அணிலா பாடுபடுவோம்மா. ஆனா செங்கோட்டையனுக்கு அவருக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. செங்கோட்டையனுக்கு அவரு தலைவர் என்று நினைச்சு ஜெயலலிதா காலில் விழுந்து கிடந்தாரு, இவர் தலைவா படத்துக்காக விழுந்து கிடந்தாரு. ஒரே வித்தியாசம். அந்த மோடி போடுறாரு ட்வீட், இன்னும் இருக்கு தம்பி, with noted film personality in the south Vijay. கீழே கமெண்ட் போய் பார்த்தா விஜய் ஃபேன்ஸ் உடைய ஓட்டு போறா மோடிக்கு தான். இதுதான்டா பாஜக பி டீம். 2009 ஈழத்துல இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து களமாடிய நாங்க எங்க? அந்த 2009 இனப்படுகொலை செய்த காங்கிரஸ் கட்சியில இளைஞரணி பொறுப்பு கேட்ட விஜய் எங்க? கேட்டீங்களா இல்லையா? ஜோதிமணி சொல்றாங்க, ஜோதிமணி சொல்றாங்க. இன்றைக்கும் ராகுல் காந்தியோடு இணக்கமாக இருப்பது யாரு? ராகுல் காந்தி வாரிசு அரசியல் செய்கிறாரா இல்லையா? திமுக செய்து. உங்களால உங்க தலைவர் விஜய் ராகுல் காந்தி வாரிசு அரசியல், சோனியா காந்தி இந்த பிரியங்கா காந்தி வாரிசு அரசியல் பேசுவாரா? ஈழத்தில் இனப்படுகொலை செய்தது காங்கிரஸ் என்று பேசுவாரா? அந்த இரட்டை நிலைப்பாடு எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு ஒரே நிலைப்பாடு, தேசிய கட்சியோட திராவிட கட்சியோட ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. இறுதியாக முடிச்ச அதுக்கு தான் சொல்றேன்.
வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி. இந்த முறை மகிழ்ச்சியா பயிற்சியா?
நாம் தமிழர் கட்சி வாக்குகள் தவெகவுக்கு போயிரும், நாம் தமிழர் கட்சி ஓட்டுகள் அதிமுக போயிரும், நாம் தமிழர் கட்சி ஓட்டுகள் திமுக போயிரும் சொல்லி ஆருடங்கள், ஜாதகங்கள், ஜோதிடங்கள் பார்க்கப்படுகிறது. 2016ல 1.1 விழுக்காடு, 2019ல 4 விழுக்காடு, 2021ல 7 விழுக்காடு, 2024ல கிட்டத்தட்ட 8.2 விழுக்காடு. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவன் தற்குறியோ கூமுட்டையோ கிடையாது. நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுவன் தேசிய தலைவர் எங்கள் உயிர் அண்ணன் மேதகவே பிரபாகரனை தலைவனாக ஏற்றுக்கொண்டவன். தலைவர் பிரபாகரனை தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருத்தன், தமிழ் தேசியத்தை உயிராக நேசிக்கக்கூடியவன். எங்களுடைய ரெட்டமலை சீனிவாசனாரையும் அயோத்திதாச பண்டிதரையும் கருணவீர காமராஜரையும் ஜீவானந்தத்தையும் சிங்கார வேலரையும் எங்களுடைய கலியபெருமாளையும் தமிழரசனையும் தூக்கி சுமந்தவன் ஒருபோதும் வேற கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற வாக்குல ஒத்த ஓட்ட கூட தமிழ்நாட்டில் எவனாலையும் பிடிக்க முடியாது. இந்த சட்டமன்ற தேர்தல் என்பது கொள்கையற்ற இந்த கூட்டத்திற்கும் கொள்கையுள்ள நாம் தமிழர் கட்சிக்குமான போட்டி, ஊழலை செய்கிற அந்த கட்சிக்கும் ஊழலை ஒழிக்கிற எங்களுக்குமான போட்டி. பெரியார் தான் படிக்க வச்சாரு அந்த பக்கம், பெரியார் இல்ல காமராஜர் படிக்க வச்சாரு இந்த பக்கம். பெரியார் மட்டுமே தலைவர் அந்த பக்கம், பெரியார் இல்லையா எங்களுக்கு ரெட்டமலை சீனிவாசன், அயோத்திதாச பண்டிதர், ஜீவானந்தம், சிங்காரவேலர், வஉசி, முத்துராமலிங்க தேவர், காமராஜர், கக்கன், எங்களுடைய சீப்பு ஆதித்தார் எல்லோரும் பெரியார் இந்த பக்கம் என்கிற போட்டி தான் இங்க. தத்துவ போட்டிக்கும் தம்பி சொன்னது போல தற்குறிக்குமான போட்டி தான். ரசிகருக்கு நான் தற்குறி சொல்ல, தம்பி சொன்னாப்ல நான் தற்குறி என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். விஜய் அவர்கள் விஜயே சொன்னதுக்கு அப்புறம் நான் அவரை தற்கொலை ஒருபோதும் அவங்களை அறிவாளியாக இருந்து போட்டோம். அதனால இது சித்தாந்தத்திற்கும் சினிமாக்காரருக்குமான போட்டி. எங்களை சினிமாக்காரன் சொன்னாரு, நானோ தம்பி இடும்பாவனம் கார்த்திக்கோ சீமான் ரசிகர் மன்ற தலைவராக இருந்து வரல, புசியானந்து போல வரல, சீமானுக்கு ரசிகர் மன்றம் ஆரம்பிச்சு திருநெல்வேலியில போஸ்டர் ஒட்டி வரல. எங்க அண்ணன் சீமான் திரையிலிருந்து வரல, சிறையிலிருந்து வருதாரு. என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம், என் தலைவன் பிரபாகரன் என்று சொன்னதற்காக தேசிய பாதுகாப்பு சட்டம். 3 முறை தமிழ்நாட்டில், இந்தியாவிலே ஓராண்டு 3 முறை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யப்பட்ட ஒரே தலைவன் எங்க அண்ணன் சீமான். 250 வழக்கு முடிச்சேன், 250 வழக்கு பயப்படல, ஒரே வழக்கு சிபிஐ போய் விட்டாங்க. ஒத்த வழக்குக்கு எடுத்தேம்பாரு ஓட்டம், போலீஸ் ட்ரைனிங் கூட எவ்வளவு ஓடுறிய அப்படின்னு கரூர்ல இருந்து ஓடி வந்த நீங்க எங்க 15 வருஷம் குண்டர் சட்டம், NSA, NIA எல்லாத்தையும் பார்த்து நிக்கிற நாங்க எங்க? எங்களை தங்க தமிழ் சொன்ன எடுத்து பேச எனக்கு துணிவு இருக்கு, உங்களுக்கு ஆண்மை இருக்கா, தெம்பு இருக்கா? கரூர்ல இருந்து ஓடி போய் டெல்லியில பிஜேபி காலில் விழுந்த நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? 41 உயிரை துள்ள துடிக்க பலி கொடுத்த பிறகும் அந்த மரணத்துக்கு பொறுப்பேற்று இனிமேல் என் கூட்டத்துக்கு வரக்கூடியவன் பாதுகாப்பா வாங்க, பத்திரமா வாங்க, குழந்தைகள் வராதீங்க, பெண்கள் வராதீங்கன்னு சொல்ல வக்கும் தெம்பு இல்லாம இந்த விஜய்டே மோதிட்டீங்களா? இந்த விஜய் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அது நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன், மோதிப்பாரு வீடு போய் சேர மாட்டேன். படத்துல பஞ்சு பேசுறல தம்பி அரசியல், நெஞ்சுரத்தோடு சேர்ந்த அரசியல். அதை இந்த 2026 சட்டமன்ற தேர்தல லைலாமணி உள்ளிட்ட எல்லோரும் பார்ப்பீங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.